வெல்க, அனைவரும் சிவராத்திரி பூஜைக்கு வருக வருக என்று மற்றொரு முறை உங்கள் அனைவரையும் சிவசபை அடிமட்ட தொண்டனாக கைகூப்பி விஸ்வாமித்திரன் அழைத்து அமர்கிறேன்.
ம் ம் விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. அன்னைக்கு வந்து இயல்புலையும் கொஞ்சம் நல்ல நிலையில கொஞ்சம் விளக்கொலிகளை கூட்டி அன்னதான நிகழ்வுகளையும் கொஞ்சம் விசாலப்படுத்தி சூட்சமத்துல நீங்க சொல்றது இதுக்கு நிகராக எங்கேயும் நடக்காதுன்ட்டிய இயல்புலையும் அதுக்கு உண்டான விஷயங்களை பணிகளை வந்து சீடர்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க தங்கி இருந்து வேலை பார்க்கறதுக்கும் காத்துக்கிட்டு இருந்து வந்து தங்கிட்டாங்க சீடர்கள். எல்லாமே உங்களோட அனுகிரகத்தால ஆசீர்வாதத்தால அந்த இறையாற்றலால நடந்தேறி நிகழ்ந்தேறி வருகிறது. அதுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு திருப்பி நன்றி சொல்லி அற்புதமா மீண்டும் அந்த அந்த நிகழ்வு வந்து இயல்புல தடை இல்லாம நடக்கிறதுக்கு உண்டான நிலையை நீங்க பகிரணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன்.
சரியாக கேட்கவில்லை.
அதாவது சிவராத்திரி நிகழ்வுகள் வந்து சூட்சமத்துல ஏய் நீ அங்கிட்டு போ, ஏய் நீ அங்கிட்டு போடா, ஆசி எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது சவுண்டு குலைச்சிக்கிட்டே இருக்கு, இந்த ரெக்கார்டிங் ஆகுடா. அதாவது சிவ சிவராத்திரி பூஜை நிகழ்வுகள் வந்து உலகத்திலே இல்லாத அளவுக்கு இங்க சிறப்பா வந்து நடக்கும். பிரதானமா முதன்மை இடம்.
நீ சொல்லும் அடிமட்ட தொண்டன் கூட இங்கு வந்து நிற்பான். தொண்ணூறு சதவீதம் உம்மை நினைத்தவன் வருவான். பத்து சதவீதமே அவர்களின் வேலை சுமை காரணமாகவும் வர இயலாத நிலையே ஏற்படும். அந்த தொண்ணூறு சதவீதத்தை நீயே கணக்கு செய்து அவர்களுக்கான அன்ன தானங்க நிகழ்வுகளை தயார் நிலையிலே வைத்துக் கொள்ளலாம். அனைவரும் வருவார்கள்.
ம்
பட் வந்து செல்லும் சென்று இல்லம் சேரும் அத்தருணத்திலே அவர் மனதிலே அவரவர் மனதிலே ஒலிக்கும் சந்தோஷ ஒளியானதும் அவர்கள் மனம் பெறும் ஆனந்த நிலையானதும் இன்னும் வரும் பன்னிரண்டு காலங்களுக்கு பின்புதான் இந்நிலை ஏற்படும்.
ம் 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 ம்
சந்தோஷ அளவில் கூட சொல்கிறேன்.
ம் பன்னிரெண்டு ஆண்டுகள் பிடிக்குமா அண்ணன் வர்றதுக்கு? சரி சரி சரி. இந்த நிகழ்வு
இந்நிகழ்வு அளப்பரிய நிகழ்வு.
ம் ம்
உண்மையாகவே வர முடியாத தொண்டர்களுக்காக நீர் மனதிலே நினைத்தால் அவை அனைத்தும் கொடிமர மூல்யமாக அவரவர் இல்லத்திற்கு சென்றடையும் என்பதை விஸ்வாமித்திரன் உரைக்கிறேன்.
ம் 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 விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
அது ஆசானின் வேண்டுதலுக்கு இணங்கவே செய்யப்படும்.
ம் ம் வர்றவங்களுக்கு எல்லாமே நந்தி கணங்கள் போய் நந்தியம்பெருமானோட இதுல எல்லா கணங்களும்
ஒரு சூட்சமத்தை உரைத்து விடுகிறேன். சிவ சிவராத்திரிக்கு தடை என்பது கிடையாது.
ம் ம்
சக்தி தேவி
ம்
பத்து தினங்களுக்கு முன்னே அங்கு உள்ள சுற்று வட்டாரத்தை தனது கையிலே எடுத்து விடுவார்கள்.
ம் ம் ம்
தனது சக்தி கணங்களுடன் அங்கங்கு பொருத்தி அங்கங்கு என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற வேண்டுமோ சக்தி பீடத்திலே சக்தி நிலைகளிலே என்னென்ன சூட்சம நிகழ்வுகள் உமக்கு புரியும் என்று நினைக்கிறேன்.
ம் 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 ஆமாம் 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 ஆமாம்.
அந்நிகழ்வுகள் அனைத்தும் நடந்தேறிவிடும்.
ம் ம்
தடை என்பதே இருக்காது.
ம் ம்
அது மட்டுமல்ல, சிவகணங்கள் இறங்கிவிடும் சக்தியுடன் துணைக்கு.
ம் ம்
ரிஷபம் ரிஷப வாகனம் இரண்டு வைத்திருக்கிறீர்.
ம்
அவை அனைத்தும் பல மடங்காக பெருகிவிடும் சக்தியுடன் துணைக்கு.
ம் ம்
ஒருவர் ஒரு புல்லை எடுத்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட உம் அனுமதியின்றி அதை செய்ய முடியாது. வேண்டுமென்றால் செய்து பார்க்கட்டும், என்ன நிலைக்கு செல்கிறான் என்று பார்.
ம்
எச்சரிக்கையாக கூட சொல்லிவிடு.
ம் அப்படி செய்தவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனோட எதிர் விளைவுகளை தாங்க முடியல அவங்களால.
அதனால் பத்து தினங்களுக்கு முன்பே இது நிகழ்ந்தேறிவிடும்.
ம் ம் ம்
அதனால் வந்து அனைத்து பலனையும் பெற்று செல்க. இதெல்லாம் இதெல்லாம் செய்வதற்கான அறிகுறி என்னவென்றால், அனைவருக்கும் நல்லவைகள் நடக்க வேண்டும், நல்லவையே கிட்ட வேண்டும்.
ம்
அவரவர்கள் உள்ளத்தில் மட்டுமல்ல, அவரவர்கள் மனதில் மட்டுமல்ல, அவரவர்கள் யோசித்தல் மட்டுமல்ல, அவரவர்கள் ஆலோசனை மட்டுமல்ல, அவர் சென்று சந்திக்கும் நபர்கள் மட்டுமல்லாமல், அவர்களை சுற்றி திரிபவர்கள் மட்டுமல்லாமல், அவர்களை சுற்றி சூழல் மட்டுமல்லாமல், அவர்களின் சுற்றத்தார் மட்டுமல்லாமல், அவர்களை நோக்கி நினைப்பவர் கூட இவர்களை பெரியவர்களாகவே நினைக்க வேண்டும் என்ற பெரும் உள்ளத்துடன் வேண்டிய நீர் உமக்காக தரப்பட்ட வரம் அது.
ம் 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 ஓம் அகத்தீசாய நமக.
அதனால்
ம்
இன்று கண்டது முன்னோட்டமே, இன்று நிகழப்போவது பெரும் ஆட்டம், ஆனந்த ஆட்டம்.
ம் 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 ம்
அதை கண்டு களிக்க அனைவரும் வருக, சிறப்புறுக.
ம் நன்றி.
வேற ஏதும் வினாக்கள் உள்ளதா?
வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அந்த சச்சங்க நிகழ்வு, பூஜை முறைகள் எல்லாம்
உம்மை கண்ட அனைவரும் பரமசிவனையே கண்டார்கள் என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறேன். இன்னொரு முறை உம் வாக்கு அனைத்துமே சிவ வாக்காகவே அமைந்தது என்பதை ஊர்ஜிதப்படுத்துகிறேன்.
ம்
அதில் எல்லளவும் சந்தேகப்பட வேண்டியதில்லை. நீர் சொன்னதே ஆகமம், நீர் நினைத்ததே ஆகமம், நீர் நினைத்ததே செயல், நீர் நினைத்ததே நடக்கும்.
ம் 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 அகதிஷாய்.
ஏனென்றால் கஜநாதன் உன் மடியிலே அமர்ந்தார் வந்து கூறும் பொழுது துவக்கமே கஜநாதனுடன் துவக்கினால் பின்பு செயல்கள் எல்லாம் ஞானம் ஞானமிக்க செயல்களாகவே அமையும் என்பது வாக்கு.
ம் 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 வந்து ம் சொல்லுங்க.
அதனால் அதனால் உன்னை உம்மை நம்பி வந்தவர்களும் சிவசபையை நாடி நினைத்தவர்களும் கூட எல்லளவும் கோடை போக மாட்டார்கள் என்பதே தெய்வீக வாக்கு.
ம் ம் சரி சரி. அதான் வந்தவங்கெல்லாம் மன நிறைவு ஆனந்த களிப்புல தான் போனாங்க. எல்லாருமே ஆனந்தத்துல அதே அமைதியா.
சிவபுருஷனையும் வேலையும் கண்டால் ஆனந்த களிப்பு வராமல் வேறு என்ன வரும்?
ம்
பசி கூட தெரிந்திருக்காது அவரவர்களுக்கு.
ம் அந்த நிலையில தான் இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாம் ஏதோ ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள. இன்னைக்கு வந்து கோபூஜையிலையும் அப்படி குண்டூசி விழுந்தா கூட கேட்கற அளவுக்கு அவ்வளவு அமைதியா இருந்தது எல்லை. ரொம்ப அமைதியா சபை தொடங்கின நாள்ல இருந்து அப்படி அப்படி ஒரு அமைதி.
எல்லாம் கண்டீர்களே, எல்லாம் கண்டீர்களே. கண்டவர்கள் தன் ஞான நிலையை கொஞ்சம் பெருக்கி வைத்திருந்தால் வள்ளி தேவி வந்து அமர்ந்தார்களே, அதையும் கண்டிருக்கலாம் அல்லவா?
ம் ம் அப்படியா?
கண்டவர்கள் எவரேனும் பச்சை நிற புடவையிலே கண்டீர் கண்டீர்கள் என்றால் அதுதான் வள்ளித்தாய்.
ம் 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 ம்
அங்கு வேலை கண்ட நீங்கள் உங்கள் ஞானத்தை சிறிது பெருக்கி இருந்தால் அங்கு சபையிலே வள்ளித்தாய் தெரிந்திருப்பாள்.
அப்படி. ம் ம் ம்
கோமாதா பூஜையிலுமே அவர்கள் வந்தார்களே, ஒரு ஒருவித நறுமணம் வந்துற்றே, அதை எவரேனும் உணர்ந்தார்களா?
ம் ஆ ம் ஆமாம், நறுமணம் தான் இப்போ வந்து எல்லா இடங்கள்ல இருந்து எல்லா எல்லைகளையும் இருந்து எடை விடாத வந்துக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க வந்து
அது சக்தி சக்தி தேவியின் கணங்களும் தேவாதி தேவ நான் கூறினேன் அல்லவா, பத்து தினங்களுக்கு முன்பே ஆரம்பித்து விட்டதப்பா வேலை.
ம்
அப்பொழுது நறுமணங்கள் வரும். இவர்கள் இவர்களது நறுமணம் ஜவ்வாது நறுமணமாக வந்திருக்கும். வள்ளித்தாயின் நறுமணம் எவரேனும் உணர்ந்திருந்தார்கள் என்றால் கூறுக, அது வள்ளித்தாயின் நறுமணம், வள்ளித்தாய் அங்குதான் இருந்தார்கள்.
ம் ம் ம்
வந்தவர்களை எல்லாம் அனுகிரகிக்கவே அவர்கள் வந்தார்கள்.
ம் ஆமா, அது சஷ்டி நிகழ்வு தனியா ஒரு நாளைக்கு சொல்லுங்க, என்ன சஷ்டி அன்று என்ன நடக்கும் அப்படிங்கிறத. என்ன அன்னைக்கு ஏகாதசி இந்த சிவபூஜை எல்லாம் சொல்லிட்டு சஷ்டி நிகழ்வுகள் வந்து சொல்லலை. அன்னைக்கு நான் எல்லாரும் வருவாங்கன்னு சொல்லிட்டேன். முருகப்பெருமான் வர்றதுனால எல்லா ஆற்றலும் சிவபெருமான் வருவார், நாராயண பெருமான் வருவார், எல்லாரும் வருவாங்க, அன்னையர்கள்லாம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருக்கு. அது அந்த நிலைகளை பற்றி நீங்கள் சொல்லு சொல்லிருங்க. பின் பின்வரும் நாட்களில் தனியாக ஒரு பதிவு.
நான் கூறுகிறேன் அப்பா, ஒரு நாள் முழுவதும் கூட கூறுகிறேன்.
ம்
ஆர்வமாக நம்பி வருபவர்கள் நம்பிக்கையான வினாக்கள் தொடுத்தால் சொல்வதற்கு மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கும் எங்களுக்கு.
ம் ம். ம்.
ஏனென்றால் ஒவ்வொன்றும் அத்தியாயம்.
ம்.
முருகப்பெருமான் செய்வது மட்டுமல்ல, அனைவர் செய்ததும் அத்தியாயங்கள்.
ம்.
அதனால் எவரேனும் அதை சார்ந்த கேள்விகளை தெளிந்து எழுப்பினால் நாங்கள் கூறுவதற்கு மிகவும் எளிதாக இருக்கும்.
ம். ம்.
அது நேர காலங்கள் செல்லும் நிலையே உமக்கு தெரியாது.
ம். ம். சரி, நான் வந்து திருப்பியும் வந்து உங்களை வந்து திருப்பியும் தொடர்புல வாரேன். இந்த இவங்க இந்த சீடர்கள்லாம் அந்த வேலை பார்த்தவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வழி அனுப்பி வச்சுட்டு திருப்பி நான் உங்களை தொடர்றேன். ஒரு நான் தான் அதை கட் பண்ணிட்டு திருப்பி உங்களை கூப்பிடுதேன். உங்களை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து எனக்கு
அனைவருக்கும் நல்லாசைகள் பகிர்ந்து உமது சீடனை விட்டு அமர்கிறேன் விஸ்வாமித்ரா.
ஓம் மகரிஷாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.